பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து ஆடு வளர்ப்பில் மும்முரம் காட்டிட்டு வர்றாங்க. அப்படி ஆடு வளர்ப்புக்கு வர்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேராக ஒரு 10 ஆடு சந்தைக்கு போய் வாங்கிட்டு வர்றாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஏமாற்றங்களை அவங்க சந்திக்கிறாங்க. என்ன ஏமாற்றம் அப்படிங்கிறதான் இந்த பதிவுக்குள்ளே போகலாம். ஆடு சந்தையில் போய் வாங்க போகும்போது அந்த ஆட்டை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக அந்த ரோமங்கள் எல்லாம் நல்லா மினு மினு மினுன்னு இருக்கும், வயிறு நல்லா பெருசாக இருக்கும். அதை பார்த்து கூடுதலான விலையை கொடுத்து வாங்கிட்டு அந்த இளைஞர்கள் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது அந்த வயிறு நல்லா உப்பலாக இருந்த வயிறு சின்னதாக மாறிக்குது. பார்த்தீங்கன்னா ஆடு வந்து தோற்றம் இல்லாமல் வெயிட் குறைஞ்சு காணப்படும். ஒன்று. ஒரு சில இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அடுத்த ஒரு 2 நாள்ல அந்த ஆடு வந்து தீனி எடுக்காம இறந்து கூட போயிடுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அந்த வியாபாரிகள் அங்க விவசாயிகள்கிட்ட வாங்கிட்டு வந்து விற்கக்கூடிய வியாபாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஆட்டுக்கு வந்து வாயை திறந்து புனலை வச்சு ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் தண்ணியை ஊற்றி விட்டுறாங்க. விற்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படி ஊற்றி விட்டு அதை வயிறு வந்து நல்லா பெருசாக புடப்பாக இருக்கும், ஒரு தோற்றமாக அந்த ஆடு வந்து இருக்கும். ஒன்று, ஆட்டை சந்தைக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில வியாபாரிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து பனை ஓலை இருக்கு இல்லைங்க, அதுக்கு இடையில ஒரு மட்டை இருக்கும், ஒரு கை மாதிரி இந்த அளவுக்கு ஒரு மட்டை இருக்கும். அந்த மட்டையை வெட்டுவாங்க. அந்த மட்டையினுடைய தளவு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வி மாதிரி ஒரு பிளேடாக நம்ப மாதிரி இருக்கும். அந்த அந்த இடத்த வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆட்டை ஃபுல்லாக வச்சு இழுக்க ஆரம்பிப்பாங்க. ஆட்டினுடைய தோல் பகுதியில் இழுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இழுக்க ஆரம்பிக்கும் போது சின்ன சின்னதாக முடிச்சுகள் இருக்கும், தூசிகள் இருக்கும், அது எல்லாமே இழுத்து ஒரு நேராக ஒரு அழகான தோற்றத்தை உருவாக்கிறோம் அந்த ஆட்டுக்கு. அந்த ஆடு பார்க்கும்போது மினு மினுன்னு இருக்கும். 2 காரணங்கள் சொன்னேன். ஒன்று வந்து தண்ணி அடித்து நல்லா வயிறை பெருசாக வச்சுருவாங்க. ரெண்டாவது அந்த பனை ஓலையினுடைய மட்டையில் வந்து இழுத்து விடும்போது அழகான தோற்றத்தில் இருக்கும். நீங்கள் அப்படி வாங்கும்போது அந்த இடத்துலையே வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு தனி தோற்றத்தில் தெரியும். அந்த ஆடு வந்து யூரின் போயிட்டே இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு 20 நிமிஷத்துக்கு ஒருக்கா யூரின் போயிட்டே இருக்கும். அப்படி யூரின் போயிட்டே இருந்ததுன்னா இந்த ஆடு வந்து தண்ணி அடித்த குட்டின்னு நீங்கள் கண்டுட்டு வேற ஆட்டை நோக்கி போயிருங்க.
பெரும்பாலும் நீங்கள் ஆடு வாங்கலான்னு நினைச்சிட்டீங்கன்னாவே என்னன்னா, நீங்கள் ஊரில் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி பொறுமையாக வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ஆடு இழைச்சி போனால் கூட நம்ம தேத்திக்கலாம். ஒரு இடத்துல என்னன்னா புற போயிருச்சு அப்படின்னா ரெண்டு ஒரு நாள்ல அந்த ஆடு செத்தே போயிடும். இந்த மாதிரி எனக்கு கூட நடந்திருக்குது. அதனால தயவு செய்து உங்க ஊர்காட்டில் நீங்க எங்க பக்கத்தில் இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வாங்கிக்கோங்க. அதையும் மீறி நிறைய வாங்கணும், சந்தைக்கு போய் தான் வாங்கணும் அப்படின்னா நீங்க ரெகுலரா உங்க மட்டன் ஸ்டால், நீங்க ரெகுலரா ஒரு கடையில மட்டன் எடுத்துட்டு இருப்பீங்க, அந்த நபரை போய் அணுகுங்க. அண்ணா, இன்னைக்கு என்ன சம்பாதிப்பீங்களோ அந்த காசை நான் ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், நீங்கள் என்னோட வாங்க சந்தைக்கு வந்து எனக்கு நல்ல ஆடாக வாங்கி கொடுங்க அப்படின்னு அவருக்கு ஒரு தொகையை கொடுத்து அவர் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறவர் அவருக்கு எந்த ஆட்டில் தண்ணி அடிச்சிருக்கிறாங்க, எந்த ஆட்டில் தண்ணி அடிக்கலை அப்படிங்கிறது தெரியும். அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சவராக இருக்கிறதுனால, நீங்கள் ரெகுலராக அவர்கிட்ட மட்டன் எடுக்கிறதுனால ஒரு வாடிக்கையாளருங்கிற முறையில் ஒரு நல்ல ஆட்டை உங்களுக்கு வாங்கி தருவார். தயவு செய்து தெரியாமல் போய் இந்த மாதிரி தண்ணி அடித்த குட்டியை வாங்கிட்டு வந்து பெருத்த நஷ்டம் ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆடு வளர்ப்புல இருக்கிற இன்ட்ரெஸ்டே போயிடும். அதனால் இந்த மாதிரி ஏமாற வேண்டாம். இப்போ நிறையா இடத்துல என்ன பண்ணுறாங்க, சந்தைக்கு பின்னாடியே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அழகாக கொண்டு ஒரு பெரிய ஓசை எடுத்து வாயில சொருவி விட்டு தண்ணி ஃபுல்லாக வயிற்ற நப்பிடுறாங்க. அப்படி நப்பும் போது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு அந்த ஆடு உண்மையான விலை அப்படின்னா 15,000 ரூபாய்க்கு இருக்கிற தோற்றத்தை உண்டு பண்ணி நம்மள்கிட்ட ஏமாற்றி விற்று போடுறாங்க. அதனால் நீங்கள் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.